அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். அருமையான GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் அனைவர் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் பேரன்பு உண்டாகட்டுமாக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது, பிறருக்கு நன்மை கிடைக்குமானால் அதுவும் தர்மம்தான். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரியிலே 2707வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் தம்முடைய ஒவ்வொரு மூட்டு எலும்புக்காகவும் தர்மம் செய்வது கடமையாகும். ஒவ்வொரு நாளிலும் மக்களிடையே நீதி செலுத்துவதும் ஒரு தர்மமாகும் என்று நபி அவர்கள் கூறுவார்கள். மனிதர்களுக்கு allah வழங்கியிருக்கக்கூடிய இந்த உடல் அமைப்பு இருக்குது பாருங்களேன். இந்த இயற்கையான இந்த உடல் அமைப்புல ஒவ்வொரு விரலுக்கும் இந்த அசைவு கொடுப்பதற்கு ஒவ்வொரு மூட்டு இருக்கிறது. இந்த பகுதியில ஏதாவது ஒரு விரல்ல அடிபட்டு அந்த விரல் அசைவு கொடுக்க முடியாம போயிட்டா ஒரு மனுஷன் எவ்வளவு கஷ்டப்படுறான். சில பேர் சொல்லுவாங்க, உட்காந்தா எந்திரிக்க முடியலங்க, மூட்டு வலி தாங்க முடியலங்க, அவ்வளவு மூட்டு வலிக்குதுங்க, உட்காரவே மாட்டாங்க, டைனிங் டேபிளே சாப்பிட்டு எந்திரிச்சு போயிடுவாங்க. கீழே தரையில உட்காரும் பழக்கம் சில பேரிடத்துல இருக்காது. அவங்களிடத்துல என்ன சொல்லுவாங்க, மூட்டு வலி தாங்க முடியலன்னு சொல்லுவாங்க. அப்போ இயற்கைக்கு மாற்றமாக இறைவனால் வழங்கப்பட்ட அந்த இயற்கையிலிருந்து அவர்கள் பாதிக்கப்பட்டு அந்த மூட்டு வலியில தாங்க முடியாம கஷ்டப்படுறாங்க. அப்போ மற்ற மற்ற உறுப்புகள் எல்லாம் செயல்பட வைப்பதற்கு ஒவ்வொரு எலும்பு பகுதியிலேயும் அந்த எலும்புகள் சரியாக இயங்குவதற்கு காரணமாக allah வாய்ப்பை வழங்கியிருக்கிறானே, கொஞ்சமாவது நினைச்சு பார்த்தீங்களான்னு நபிகள் நாயகம் கேட்குறாங்க. அப்போ அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த உடல் அமைப்பு இருக்கிறதே, இது ஆரோக்கியம் இருக்கிறதே, இது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அதற்கு நீங்கள் இறைவனுக்காக வேண்டி எவ்வளவுதான் விழுந்து விழுந்து நீங்கள் நன்மைகள் செய்தாலும் போதாது என்று நபி அவர்கள் சொல்வார்கள். அது மட்டும் இல்லாம அடுத்து சொல்லுவாங்க, ஒவ்வொரு நாளிலும் மக்களிடத்தில் நீதத்தை கடைபிடித்து வாழ், நன்மையை நீ நாடி வாழ்ந்தாய் என்று சொன்னால் அதுவும் உனக்கு தர்மமாகும் என்று சொல்வார்கள். ஒரு ஆளிடத்துல போய் பேசுகிறோம், நல்ல வார்த்தைகளை பேசுகிறோம், அவருக்கு நல்ல கருத்துக்களை சொல்லி கொடுக்குறோம், ஒரு நல்ல ஆலோசனை வழங்குகிறோம், அது அவருக்கு பிரயோஜனத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. அல்லது ஒரு மனிதர் குழப்பத்தில் வந்து நிற்கிறாரு, அதற்கு விடை தெரியல, நம்ம இடத்துல ஒரு ஆலோசனை கேட்கிறார். நமக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல கருத்தை சொல்லி அவருடைய குழப்பத்தை சரி செய்து நாம் அமைத்து கொடுத்தோம்னு சொன்னா allah அதற்கும் நமக்கு நன்மையை தருகிறான். அதுபோல நாம் நம்முடைய குடும்பத்தினர்கள், நமது பிள்ளைகள், நம்முடன் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களிடத்துல நீதமாக நடந்து கொள்ளணும், உண்மையாக நடந்து கொள்ளணும். அப்படி உண்மையாக நடந்து கொள்கிற பொழுது நீ நடந்து கொள்கிற ஒவ்வொரு ஆக்டிவிட்டி, ஒவ்வொரு விஷயமும் உனக்கு நன்மையாகவே எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவு செய்த பின்பு சஹாபாக்களை வைத்து பயான் செய்து கொண்டு இருப்பாங்க. அப்போ வழமையாக தொழுகைக்கு வரக்கூடியவங்க யாராவது வரலன்னு சொன்னா அவர் ஏன் வரலன்னு கேட்பாங்க. கேட்கணும்னு அவசியம் இருக்குதா? அவர் தொலை வந்தா என்ன, வராட்டி என்ன? ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க? தொழுகைக்கு யாராவது வழமையாக வரக்கூடியவர் தொழுகைக்கு வரலன்னா அவர் ஏன் வரலன்னு கேட்டு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்பாங்க. அப்போ ஒரு சஹாபியை குறிப்பிட்டு கேட்கிற பொழுது, யா ரசூலுல்லாஹ், அவர் உடல் நலம் சரியில்லாமல் படுத்த படுக்கையா இருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? உடனடியாக சஹாபாக்களை அழைச்சிட்டு அவரை பார்க்க போறாங்க. காரணம் என்ன? அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நல்லெண்ணம். ஒருவருக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டு இருக்கிறது என்று சொன்னா அந்த அவருடைய கஷ்டத்தை போக்குவதற்குண்டான வழி என்ன, அதை செய்து கொடுக்கணும். உடனடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேரடியாக போறாங்க. போய் பார்க்கறாங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்குறாங்க. யா ரசூலுல்லாஹ், நேற்று நல்லா இருந்தேன், இன்னைக்கு ஜுரம் அதிகமாயிடுச்சு யா ரசூலுல்லாஹ் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல சில வார்த்தைகளை ஓதி அவர்களுடைய நெற்றியிலே ஊதி விடுகிறார்கள். ஒரு சில நிமிடங்களில் அவர் ஆரோக்கியம் அடைகிறார் என்று நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். அப்போ அடுத்தவருக்கு நாம் நன்மை நாடுவது இருக்குது பாருங்களேன். ஒரு நல்ல விஷயத்தை செய்வதாக இருக்கட்டும், ஒரு நல்ல விஷயத்தை பேசுவதாக இருக்கட்டும், அதுவும் அல்லாஹ்விடத்திலே நன்மையாகவே எழுதப்படுகிறது. அதன் மூலமாக உன் வாழ்வில் சவாபுகள் உயர்த்தப்பட்டு உன் வாழ்வினுடைய அந்தஸ்து உயர்த்தப்பட்டு அல்லாஹ்விடத்திலே சேர்க்கப்படுகிறது. அத்தகைய ஒரு நடைமுறையை ஒவ்வொரு மனிதனும் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அத்தகைய நன்மைகளை அதிகம் அதிகம் செய்கிற நபர்களில் நம்மையும் இறைவன் சேர்த்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா allah மீண்டும் நாளை சந்திப்போம்.